விஷன் கியா, நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
பிரான்ஸ் ஜனாதிபதி ஒரு கதை ஒன்று காலையில படிச்சோம்.
ம், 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 ம்.
முத்தமிடுறது தப்பா ஐயா?
<laughs>
முத்தமிடலாம், பொது இடங்கள்ல எவ்வாறு முத்தமிடணும் அந்த மாதிரியான இதெல்லாம் இருக்குதானே கட்டுப்பாடுகள்.
ம். ம்.
அதையும் கடந்து விளையாட்டு அமைச்சர் மேக்ரோனுக்கு ஒரு முத்தம் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. பெண் விளையாட்டு அமைச்சர்.
விளையாட்டுத்தனமா செயற்பட்டுட்டார். விளையாட்டு அமைச்சரும் விளையாட்டுத்தனமா செயற்பட்டுட்டார்.
ஓ, பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியெல்லாம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கு தானே, அந்த நிகழ்வுகளில் தான் இது ஒரு இப்படி ஒரு சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்கு.
ம்.
எனவே அது இப்போ வந்து கொஞ்சம் பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்காம். அங்க இருக்கிற ஒரு பத்திரிகை ஒன்று தான் புகைப்படத்தோட கட்டுரை ஒன்று வெளியிட்டு இருக்கிறாங்களாம்.
ம்.
அதுல என்ன போட்டிருக்கண்டா, இந்த முத்தம் மிகவும் விசித்திரமானது என்று எழுதப்பட்டுள்ளதாக சொல்லப்பட்டிருக்கிறது.
ம். <laughs> ஆ.
நான் உடனே இதுக்கு என்ன பாட்டு போடணும் மேக்ரோனுக்கு?
ம். என்ன பாட்டு பாடலாம்?
நீ முத்தம் ஒன்று கொடுத்தார். சரியா, இப்படி அங்க ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளதாக சொல்லப்பட்டிருக்கு அந்த புகைப்படம்.
ஆ.
இப்ப என்ன மாதிரினவா?
பொதுவாடிலாம் இந்த நண்பர்களோடு சில நேரங்கள்ல அந்த ஏதாவது ஒரு ஒரு சந்திப்பு நடக்கும்போது நல்ல நட்பு இருக்கும்.
ம் ம்
ஜாலியாவே பேசிட்டு இருப்பாங்க. சில வேளை மது அருந்துவார்கள். பிறகு போதை தலைக்கு ஏறிடும். சம்பந்தமே இல்லாத ஒன்றுக்காக பெருசா சண்டை பிடிப்பாங்க.
அடிபடுவாங்க.
இல்லையா? அப்படி இல்லையா?
இருக்கு இருக்கு இருக்கு.
அந்த மாதிரி நாங்க எத்தனையோ இடங்கள்ல பார்த்துருக்கிறோம். என்ன எதுக்குடா வாக்குவாதப்படுறாங்க, எதுக்குடா இவ்வளவு சண்டை சத்தம் போடுறாங்க, ஒரே விஷயத்தை திரும்ப திரும்ப மாறி மாறி ரெண்டு பேரும் சொல்லி கொண்டிருக்காங்களே, இவரும் அதைத்தான் சொல்றார், அவரும் அதைத்தான் சொல்றார்.
ஓ ம்
இப்ப இதுல எதுடா ஏற்றுக்கொள்ளக்கூடியதுன்ற மாதிரி எங்களுக்கே குழப்பமா இருக்கும்.
ம் ஓ, அந்த மது அருந்த முன்னம் இரண்டு பேரும் அல்லது நண்பர்களோட நல்ல, நீங்க சொன்ன மாதிரி நல்லா சகஜமா பழகி நட்பா இருப்பாங்க.
ம். ம். இப்ப பாருங்கள், இந்தோனேஷியால ஒரு சம்பவம் பதிவாயிருக்கிறது. அங்கே ஒரு நண்பர் இன்னொரு நண்பரை கத்தியால குத்தி கொலை செய்திருக்கிறார். சரியா?
ம் ம்
ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு. சும்மா இருந்தவரை இவர் தான் அழைத்திருக்கிறார், வா மது அருந்துவோம் என்று. சரியா?
ம் ம் ம்
அப்ப மேசில கதிரையில இருந்து அவர்கள் மது அருந்தி கொண்டிருக்கும் போது ஒரு வாக்குவாதம் ஏற்படுது.
ம்
கடைசியா இவர் மற்ற அந்த இறந்து போன நண்பர் யோசிக்கிறார், இது சரி வராது, நான் போறேன்னு வெளிக்கிறார், எழும்பு போறதுக்கு வீட்டுக்கு போறேன்னு.
ம் ம்
கோவப்பட்டு அதை எப்படா பேசிட்டு இருக்கும்போது போவேன்னு சொல்லி கத்தி எடுத்து குத்தி கொண்டிருக்காரு. அப்ப இந்த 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 குற்றத்துக்காக அதாவது இப்போ இவர் கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார்.
பாருங்களேன்.
விசாரணைகள் இருந்து நிறைய விஷயங்கள் வெளியில தெரிய வந்துட்டு இருக்கு. 18 ஆண்டுகள் வரை இவருக்கு சிறை தண்டனை வழங்கப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதாம்.
ம்
இன்னும் தண்டனையினுடைய அளவுகள் அதிகமாக இருக்கும் என்று சொல்லப்படுகின்றது. இந்த சம்பவம் கடந்த வாரம் தான் நடந்தது. இப்ப விசாரணைகள் தொடர்ச்சியாக நடந்துட்டு இருக்கு. சரி, ஏன் கத்தியால குத்தி இருப்பார், என்ன வாக்குவாதம் அப்படின்றத யோசிச்சிங்களா? பொதுவா நாங்க எல்லாருமே சாதாரணமா கதைக்கிற ஒரு விஷயம்தான், கோழி முதல்ல வந்ததா முட்டை முதல்ல வந்ததா, இதுதான் பிரச்சனையா இருக்கு.
ம் அதுதான் பிரச்சனை. பாருங்களேன்,
இதைத்தான் பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
இல்ல ரஜினி ரசிகர்கள் கையோ வந்து, இல்ல அஜித் ரசிகர்கள் கையோ வந்து, விஜய் ரசிகர்கள் கையோ வந்து சம்பவம் ஒரு நான் பார்த்திருக்கிறேன். நண்பர்கள் அதுல நல்ல நண்பர்கள்.
பிரச்சனையானதா?
நீ ஏன் நீ அஜித் ரசிகர் விஜய்க்கு கை வைக்கிற புற கலவரமும் ஆனது. இதே மாதிரி தான் கோழி முட்டை வந்துதான்.
அப்படிதான் கோழி முதல்ல வந்ததா முட்டை முதல்ல வந்ததான்றதை தான் பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அது வாக்குவாதமா மாறி கடைசியில இப்படி கொலையா மாறி இருக்கு.
என்ன கொடுமை சார் இது கொலையா மாறி இருக்கு என்ன.
இந்தோனேஷியாவில் இந்த சம்பவம் பதிவாயிருக்கிறது.
ஆனா இது சிரிக்கிறோம், இது இப்படியான மது அருந்துற இடங்கள்னா இப்படியான இதுகள் என்ன செய்யறே தெரியாதான் இல்லையா?
கொஞ்ச நாளைக்கு முதல் ஒரு சம்பவம், அதாவது கடந்த வருஷம் 2023ஆம் ஆண்டு ஒரு சம்பவம் ஒன்று எனக்கு ஞாபகம் இருக்கிறது.
ம்
வாட்ஸ்அப் குழு இருக்குது தானே, குரூப் இருக்குது தானே, அந்த வாட்ஸ்அப் குரூப்ல இருந்து ஒருவரை நீக்கியதுக்காக தேடி போய் அடிச்சு பெரிய சம்பவமே நடந்திருக்கு, கொலையே நடந்திருக்கு.
ம் பாத்தீங்களா?
பாருங்க.
எல்லாம் கோபம் என்ன. இது இப்படி இருக்க பிரித்தானியாவில் சவுத் போர்ட் பகுதியில் உங்களுக்கு தெரியும், கடந்த 30ஆம் தேதி நடந்த கொடூர கத்திக்குத்து.
கத்தி குத்து.
அது சிறுவர்களுக்கான கோடைகால முகாமில் தான் கலந்து கொண்ட சிறுவர்கள் 3 பேர் பலியாயிருந்தாங்க.
Okay, super. ம்
அதுல பல சிறுவர்கள், 8க்கும் மேற்பட்ட சிறுவர்கள் காயங்களோடு மீட்கப்பட்டது. இப்பொழுது அது வந்து பூதாகரமாக வெடிச்சிருக்கு.
ம்
இந்த தாக்குதல் சம்பவத்தை தொடர்ந்து வீதிகளில் திரண்ட போராட்டக்காரர்கள் அங்கே போலீசாருடன் மோதலில் ஈடுபட்டு டயர்கள் எல்லாம் எரித்து நிறைய பொருட்களை எல்லாம் சேதப்படுத்தி கலவரத்தில் ஈடுபட்டிருந்தாங்க.
ம் ம்
எனவே இப்போது அங்கே பரபரப்பான ஒரு சூழ்நிலை நிலவுவதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது.
உண்மையில அந்த எல்லாமே இந்த மாதிரியான அந்த என்ன தேவையற்ற இந்த மாதிரியான வன்முறை சம்பவங்கள் ஈடுபடுறதெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டியது.
இல்லை, இதற்கு முழுமையான ஒரு நீதி கிடைக்க வேண்டும், அவர்களை கைது செய்ய வேண்டும்.
ம்
போராட்டக்காரர்கள் அந்த டவுனிங் தெருவில் தான் இந்த எரிப்பு சம்பவங்களில் ஈடுபட்டதாகவும் சொல்லப்படுறது. இப்போ அங்கே ஒரு கத்தி குத்துக்கிழக்கான 3 சிறுவர்கள், அப்பாவி சிறுவர்கள் உயிரிழந்திருக்கிறாங்க இல்லையா?
ம் அதுதான் பாருங்களேன், ஏன் இந்த அளவு இப்படியான மூர்க்கத்தனமான வேலைகள் ஈடுபடுறாங்க அப்படின்றது உண்மையில யோசிக்க வேண்டிய விஷயமா இருக்கு. எல்லாருமே பாதுகாப்பா இருக்கணும்.
இதுவும் அந்த கொலைகாரங்களோட சம்பந்தப்படாத இப்படியான பாருங்க, சிறுவர்களை எல்லாம் இலக்கு வைத்து தாக்குதல் நடத்துறாங்கன்னு சொன்னா எப்படிப்பட்ட மனநிலையில இருப்பாங்கன்னு மட்டும் பாருங்க.
ம் ம்.